Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி சேமியாவில் வந்து உப்புமா செய்ய போகிறோம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாகவும் நல்லா டேஸ்ட்டாக குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்ற மாதிரி நல்லா சூப்பராக வந்து செய்ய போகிறோங்க. பாருங்கள், நல்லா பார்க்கும்போதே தெரியும் சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும் போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. வாங்க நம்ம வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மூணு பேக்கெட் சேமியா வந்து எடுத்திருக்கேன். அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வந்து செய்ய போகிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. இது வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சேமியா வந்து லைட்டாக வந்து உப்பு சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி ஒரு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் லைட்டாக உப்பு சேர்த்திட்டு சேமியா வந்து அதில் வந்து சேர்த்திடலாங்க. சேர்த்திட்டு சேமியா வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சேமியாவும் ஒரே மாதிரி வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மூணு பேக்கெட் சேமியாவும் நான் வந்து தண்ணியில் கொட்டிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இது வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்தி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். ரொம்ப நேரமும் வைக்கக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் இருந்தால் போதும். அதில் வந்து நல்லா ஊறி வந்துடும். அந்த உப்போடு சேர்ந்து இந்த சேமியம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறிடும். நல்லா ஊற விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நாலு நிமிஷம் வரைக்கும் விடலாம். ரொம்ப நேரம் விட்டுட்டிங்க அப்படின்னா சேமியா வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக நல்லா உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் மூணு நிமிஷம் போதுமான அளவாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணியில் வச்சு நல்லா வந்து தண்ணி மிதங்குற அளவுக்கு வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் நம்ம எப்படி இட்லி வேவிப்போமோ அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி கொதிக்க விடணும். நல்லா இட்லி பாத்திரத்தில் இருக்கிற தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது ஊறிடும். ஊறினதும் நம்ம வந்து இட்லி பிளேட்லேயே வந்து பார்த்திங்கன்னா துணி வச்சு தண்ணி இல்லாமல் அப்படியே நல்லா ட்ரையாக இது பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேமியாவை ஃபுல்லாக வந்து இந்த இட்லி துணியில் நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் இட்லி வேவிக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் வந்து இந்த பிளேட்டை வந்து வச்சிடணும். வச்சுட்டு சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போதும். அஞ்சு நிமிஷம் வந்து அந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து வேக வச்சோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சேமியா வந்து நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லெஃப்ட் ஹேண்டில் செய்கிற மாதிரி இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து கேமரா வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கேமரா வந்து ஆன் பண்ணி வச்சிட்டேன். அதனால தான் அது மாதிரி தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா இட்லி பிளேட்டில் வச்சு நம்ம வச்சிடலாம். அஞ்சு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு நம்ம வந்து எடுத்தோம்னா சூப்பராக நல்லா வந்து பார்த்திங்கன்னா சேமியா அந்த ஆவியில் நல்லா வெந்திருக்குங்க.
இது வந்து பாருங்களேன், இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க வந்து சூப்பராக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி செஞ்சாலே உடனே காலி ஆயிரும். அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வேகட்டும். இது வேகிற கேப்பில் இதுக்கு தாளிப்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சின்ன வெங்காயம் தான் வந்து நல்லா ஒரு நூறு கிராமுக்கு மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் அதை விட சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். வாசனைக்காக ஒரு பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், வரமிளகாய் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் வந்து ஒரு மூடி திருகி வச்சுருக்கேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தேங்காய் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ராகி சேமியா வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பிளேட்டில் வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு ஒரு நாலு நாலு நிமிஷம் மூணு நிமிஷம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆற விட்டுறணும். ஆற விட்டால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேமியா நல்லா உதிரி உதிரியாக வரும். நம்ம சுட சுட அப்படியே வந்து நம்ம உப்புமா கிளறணும் அப்படின்னாக்க கட்டி கட்டியாக பிடிக்க ஆரம்பிச்சிடும். மேக் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி அகலமான பிளேட்டில் போட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆற வச்சிட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சேமியா இங்கே பாருங்கள், நம்ம ஆறின பிறகு சேமியா வந்து பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். இது மாதிரி உதிரி உதிரியாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் தான் வந்து சேர்த்துறேன். கடலை எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திடலாம். சேர்த்திட்டு வந்து நல்லா வந்து எண்ணெய் காஞ்சி வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்திட்டு வந்து நல்லா எண்ணெய் வந்து காயட்டும். காஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்திடலாம். கடுகு சேர்த்திட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து குழந்தைங்க வந்து நல்லா சூப்பராக வந்து சாப்பிடுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டில் நான் நிறைய சேர்த்துவேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து சாப்பிடுவாங்கன்னா நல்லா தாராளமாக நிறைய சேர்த்திக்கோங்க, இல்லை அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் ஃபஸ்ட்டு வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துடணும். வந்த பிறகு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உப்புமாவுக்கு வந்து தேவையான அளவு சால்ட் வந்து இதில் தான் சேர்த்த போகிறோம். வெங்காயத்தில் லைட்டாக சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம சேமியாவில் வந்து போட்டு சே உப்பு போட்டு சேர்த்தி கிளறினோம்னா வந்து ப பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக வராது. அங்கங்கே உப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதனால் வந்து நான் வந்து வெங்காயத்துலேயும் வந்து லைட்டாக சேர்த்திட்டு நான் வந்து நல்லா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நான் வந்து வதக்கி எடுத்துக்க போகிறேன். நல்லா வதங்கினதும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன், நல்லா ஆற வச்சுருக்க சேமியாவை இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக சேமியா சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அனல் வந்து ரொம்ப கம்மியாக வச்சிடணுங்க. இல்லைன்னா உடனே டக்குன்னு அடி பிடிக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. சேமியா வந்து சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் எல்லா பக்கமும் வெங்காயம் அந்த கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மீடியமான அனல் இருந்தால் போதும். வந்து ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து கிளறணும். நல்லா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோடய கூட நம்ம நிறுத்திடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் வந்து தேங்காய் சேர்த்திக்கோங்க. நம்ம வந்து குழந்தைங்களுக்காக தான் வந்து நான் வந்து தேங்காய் சேர்த்துவேன். ஏன்னா அவங்களுக்கு தேங்காய் சேர்த்தி நம்ம கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, சேமியா கொஞ்சம் வந்து ட்ரையாக இருக்கும். அப்போ நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்தும் போது அந்த சேமியாவில் சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மெயினாக வந்து நான் சேமியாவில் வந்து தேங்காய் சேர்த்துவேன். இது கூட நம்ம வந்து தேவையான நமக்கு பிடிச்சமான சட்னி செஞ்சு வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வெறுமனவே சாப்பிட்ருவாங்க எங்கள் வீட்டில். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதனோட பிரியர்கள் அதிகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபி. இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த களி இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது மாதிரி சேமியா ஐட்டம் கொடுத்தா நல்லா சூப்பராக விரும்பி சாப்பிட்றாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக வந்து உதிரி உதிரியான்னு பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும். சேமியா வந்து உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.